லிவரையும் பித்தப்பையையும் பார்க்க போறோம். ஏன்னா லிவர் பக்கத்துலதான் பித்தப்பை இருக்கு. இந்த லிவர் கெட்டு போனாலும் பித்தப்பை கெட்டு போறதுக்கு வாய்ப்பு அதிகம் இருக்கு. இதனால ஏன் கெட்டு போகுது அப்படிங்கிறத பத்தி பார்க்க போறோம். ஏன்னா இந்த குளிர்காலத்துல நிறைய பேருக்கு பசிக்காது. பசிக்காம சாப்பிடாம இருந்தாலும் லிவர் கெட்டு போய் லிவர் மிக அருகாமையில் உள்ள பித்தப்பையும் கெட்டு போயிடும். அதுல கிழிவோ அல்லது இன்ஃப்ளமேஷனோ இந்த மாதிரி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இல்ல அளவுக்கு அதிகமா நம்ம ஆயில் ஃபுட்டா சாப்பிட்றோம், ஜங்க் ஃபுட் நிறைய சாப்பிட்றோம், லேட் நைட் நிறைய சாப்பிட்றோம் அப்படின்னாலும் இந்த லிவர் பாதிக்கப்படும். லிவர் பாதிக்கப்படுறதுனால பித்தப்பையும் பாதிக்கப்படும். இந்த ரெண்டு உறுப்பும் பாதிக்கப்படுறதுனால என்ன மாதிரி பிரச்சனைகள்லாம் வரும்னா ஃபேட்டி லிவர் வரும், வயிறு உப்பிசம் வரும், டயத்துக்கு தூக்கம் வராது, ஆஹ் உணவுலாம் சீக்கிரம் டைஜஷன் ஆகாது. பாத்தீங்கன்னா கை கால் முகம் எல்லா இடமும் ஓவரா வெயிட் போட்டுருவாங்க. இந்த மாதிரி ஸ்ட்ரெஸ் ஆகும் அவங்களுக்கு அடிக்கடி. அவங்க வந்து உடல் எடையை குறைக்கணும். அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா லிவருக்கும் நம்ம பித்தப்பைக்கும் ஏதுவான உணவு முறைகள். இந்த மாதிரி எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் முதல்ல மருந்து கிடையாது. ஃபர்ஸ்ட் ஆப்ஷன்ல இருக்கக்கூடியது டயட் தான். நம்ம கரெக்டான உணவை, ஃபைபர் கலந்த உணவை எடுக்கும் போது, அதாவது பூண்டு, இஞ்சி, கருவேப்பிலை இந்த மூணை எந்த வடிவத்திலையாவது நீங்க சேர்த்துக்கோங்க. இதை சேர்த்துக்கிட்டீங்க அப்படின்னா நம்ம பித்தப்பை பிளஸ் லிவர் இது ரெண்டுல என்ன பிரச்சனை இருந்தாலும் சரிதான், பித்தப்பை கல்லாக இருந்தாலும் சரிதான், ஃபேட்டி லிவராக இருந்தாலும் சரிதான், இதை எல்லாத்தையுமே கியூர் பண்ணக்கூடிய வேதிப்பொருள் இந்த கருவேப்பிலை, பூண்டு, இஞ்சி இந்த மூணுலயும் இருக்கு. அப்போ இதையும் பயன்படுத்தணும். நம்ம உணக்கூடிய உணவு வந்து ஃபைபர் கண்டென்ட் உள்ள உணவா நிறைய எடுக்கும் போது இந்த ஃபேட்டி லிவர், பித்தப்பை சம்பந்தப்பட்ட எல்லா பிரச்சனையுமே சரியாயிரும். செகண்டரி தான் நம்ம வந்து மருந்து. மருந்துக்கு அடுத்த கட்டம் தான் போகணும். முதல்ல டயட் தான், அதுக்கப்புறம் சின்ன சின்ன எக்ஸசைஸ். இதெல்லாம் பண்ணுனீங்க அப்படின்னா பின்னாடி உங்களுக்கு இந்த லிவரோ பித்தப்பையாலேயோ எந்த ஒரு பாதிப்புமே இருக்காது. கண்டிப்பா நீங்க இதை செஞ்சு பாருங்க.